ஸோ கோகர்ணாவிலேருந்து வெளில வந்தாச்சு. இப்போ Yana இந்த ரூட்டு உள்ளார போகணும் நாம. சரிதா? Vibhuthi falls, Yana, அப்புறம் கிருஷி. கிருஷி வந்து இன்றைக்கி கோயிலில் ரெண்டு நாளாக நேற்று பண்டிகைன்னு சொன்னாங்க. பட் நான் போகல. Yana போயிட்டு விபூதி falls ரிட்டர்ன் வரும்போது Yana cave, இது ஒரு Mountain. இது
ஆக்சுவலாக என்ன பிளான் அப்படின்னாக்கா, Vibhuthi falls நேராக போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் Yana cave போகிறேன். நான் Yana cave வந்து ஏற்கனவே நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இப்போது Vibhuthi falls தான் நேராக போக போகிறேன்.
கூகுள் மேப்பாக ஆஃப் பண்ணி இதுதான் Mountain. இது forty eight kilometre.
கோகர்ணாவிலேருந்து கிளம்பிட்டு எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து Vibhuthi falls தான் போயிட்டுருக்கேங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப ச சின்ன ரோடாக தான் இருக்குது. பட் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லாம் இருக்குது இங்கே உள்ளார. நிறைய வில்லேஜஸ்லாம் தாண்டி தான் போக முடியும். Around forty kilometres forty five kilometres டிஸ்டன்ஸில் வரும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ரோடு போயிட்டுருக்கிறது விதமே தனிங்க. ஆக்சுவலாக வந்து கோயிலுக்கு அங்கே கோ Gokarna போயிட்டு அதுக்கப்புறம் அந்த வெயில் டைமத்தில் மெட் மதியானம் தான் கிளம்புனேன் நான். வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஸோ ரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. பட் ரொம்ப சின்ன ரோடு, இடையில இடையில சின்ன சின்ன பள்ளம்லாம் இருந்துச்சு. பட் Drive பண்ணுறதுக்கு ஓகே, கொஞ்சம் அதாக தான் நிதானமாக தான் போயிட்டுருந்தேன். நிறைய வில்லேஜஸ்லாம் இருக்குது, போ போகும்போது பார்க்க முடியுது. என்ன ஒன்றுனா மரம்னா நிறையா பச்சை பசேல்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு நிழலில் இருக்கிறனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியல.
இது ஆரம்ப ஆலமரம் செடிகள்லாம் எப்படி வந்து
நான் அப்படியே Drive பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவோம்.
வேறு வச்சுக்கான்னு பார்க்கலாம்.
மர நிழல் நல்லா இருந்துச்சு, ஆலமரம். அதில் கொஞ்சம் நாளி வெயிட் பண்ணிட்டு போவோம்.
ஸோ நீங்கள் வரும்போதே பார்த்துருக்கலாம், இங்கே வந்து நாலு பேர் கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் கூட்டம்னா ஒன்றும் கிடையாது. சில பேர் எல்லாருமே வந்து ஃபால்ஸுக்கு தான் நேராக போகிறாங்க. எனக்கு ரொம்ப அலோனாக Drive பண்ணுற மாதிரி தோணுச்சு. ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் தான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேருன்னு Drive பண்ணிட்டு போனாங்க. உள்ளார வந்து எந்த வில்லேஜும் தென்படலைங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளார போனோன்னா ஒரு ஒன்று ரெண்டு கிராமங்கள் தான் வருது. எவ்வளோ தூரம் Drive பண்ணிகிட்டு இருக்கணும், பட் வெயில் வேறு ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. இப்போது சீசன் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. ஸோ அது வரைக்கும் நம்ம போவோம். இந்த வீடியோஸ் வந்து எண்டிங் வந்து நிறைய லென்த்தியாக போகுது. அதனால் வந்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் தான் அந்த வீடியோ ஓடும். அதுக்கப்புறம் வியூவர்ஸ் எல்லாமே கண்டினியூவாக பாருங்கள் அந்த வீடியோவை. ஏரியாவிலலாம் மக்கள்லாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப் கூட வாங்குறதுக்கு இது இல்லை, நேராக போயிட்டே தான் இருக்காங்க.
இது இன்றைக்கி வந்து எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகிறேன்னு தெரியல நான். பட் சிக்னல் வேறு கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்குது இந்த இடத்துல. கூகுள் மேப்பை வச்சு தான் நான் போவேன் நான். பட் அதுவும் கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளமாக இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ நான் பாட்டு நேராக அங்கங்கே இடையில எல்லாம் விசாரிச்சு. என்ன ஒன்றுன்னா ஒரே ரோடாக தான் இருக்குது. இந்த வரைக்கும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லைப்பா. நான் பாட்டு நேராக போயிட்டு தான் இருக்கேன். இந்த பக்கத்தில் கொஞ்சம் சின்ன பள்ளத்தாக்காகவும் இருந்தது. இது Mountain ஏரியா வந்து அவன் மேலே போயிட்டுருக்கேன். ரோடு பேரலாக தான் போயிட்டுருக்கு. அங்கங்கே சின்ன சின்ன ரோடு இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே ஒன்றும் ஃபீல் ஆகலை. ரோடு நல்லா தான் இருக்குது, அப்படியே போயிட்டே தான் இருக்கேன் நான். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம க்ளோசிங் டைம் வந்து ரொம்ப ஆறு அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளார க்ளோஸ் பண்ணிடுவானுங்க. அதனால தான் வந்து நம்ம போயிட்டுருக்கேன். ஏரியானா நல்லா தான் சூப்பராக இருக்குங்க ஏரியா. ஏன்னா ஏதோ ஒரு ஊர் வருது, வீடுகள்லாம் இருக்குதுப்பா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடுன்னா பார்க்குறேன் இங்கே. வியூவர்ஸ்க்கு வந்து இந்த இடம்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த சைடு டூர் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த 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 ரோட்டு தான், ஒரே ரோடு தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மங்களூர் Highway வழியாக வந்தீங்கன்னா இந்த சைடு தான் நம்ம போகணும். போனீங்கன்னா Vibhuthi falls என்ட்ரு ஆகிடலாம். இந்த ரோட்டில் வந்து இப்போதைக்கு டிரான்ஸ்போர்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா சீசன் கம்மியாக இருக்கிறனால தான் வந்து அவ்வளோதான் கார்னால் பார்க்க முடியல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லீவ் டேஸ் ஹாலிடேஸ்லனா வந்து இந்த இடம் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும் இந்த ரோடு. ரெண்டு சைடும் பாரு மரம்னா அந்த அளவுக்கு இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தாண்டி போனதுக்கப்புறம் தான் உள்ளார ஒரு சூப்பரான ஒரு இடத்த வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா Yana cave தான் பார்த்தோம் நம்ம. ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லோரும்.
வீடியோஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக தாங்க போடுறேன், எதுவும் எடிட் கட்னா எதுவும் பண்ணலை நான்.
Yana ஓகே.
அதனால் வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நான் வந்து இந்த ரோடுனா ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் Drive பண்ண இடத்த நான் உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த ஃபுல் வீடியோவை போடுறேன், எதுவும் கட்னா இல்லாமல். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம் நீங்கள்.
ஒரு சைடு ஃபுல்லா காஞ்சதா இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லா இருக்கு பாருங்க. சைடு இந்த சைடு வந்து பார்த்தாங்கன்னா பச்சையா இருக்குது. Yana பத்தொன்பது போய் தான் போகணுமோ? Yana அப்படி தான் போகணும். இந்த side Vibhuthi falls, Vibhuthi falls right
video இது வரைக்கும் பார்த்ததுக்குன்னா ரொம்ப thanks viewers. இதனுடைய கண்டினியூஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான்.
ரெண்டுமே ஒரே சைடு தான் இருக்கு.
இந்த வீடியோஸ் பா ஃபுல்லாக பார்த்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போதான் டிசைட் பண்ணணும். Vibhuthi falls வந்து
உங்களுடைய இந்த லொக்கேஷனை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுதான் ட்ரெயின் ட்ராக். இதுதான் ட்ரெயின். ஆ. பார்த்துக்கோங்க.